Hey Tribe Awesome, welcome to the L J Show. அதிக அளவுக்கு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள வளர்றதுக்கான முதல் படி உங்களை நீங்க மத்தவங்க கூட கம்பேர் பண்ணாம இருக்கிறது. கம்பேர் பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நம்ம மூளை ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தோட கம்பேர் பண்ணி தான் அது என்ன புது விஷயம்ன்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குது. ஒரு ஆப்பிள் ஏன் ஆப்பிள், அது ஏன் ஆரஞ்சு இல்லை அப்படின்றதுக்கு உங்க மூளை உடனே இது ஆரஞ்சு இல்லை அப்படின்றதுக்கு கலரோடவும் ஸ்ட்ரக்சரோடவும் டெக்ஸ்சரோடவும் ஒப்பிடணும். நம்ம மூளை வடிவமைக்கப்பட்ட விதமே ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தோட கம்பேர் பண்ணி அந்த புது விஷயத்தை லேர்ன் பண்ணிக்கிறது. கம்பேர் பண்றதுன்றது நமக்குள்ள ஊன்றி இருக்கும்போது எப்படி நம்மள மத்தவங்க கூட கம்பேர் பண்ணாம இருக்க முடியும்ன்றது மிகப்பெரிய கேள்வி. நீங்க செல்ஃப் டெவலப்மெண்ட் ஜேர்னிக்குள்ள அடி எடுத்து வைக்கிறீங்க, உங்களோட செல்ஃப் கான்பிடன்ஸை ரொம்ப அதிக அளவுக்கு நீங்க உயர்த்திக்க விரும்புறீங்கன்னா கண்டிப்பா உங்களை நீங்க மத்தவங்களோட கம்பேர் பண்ணி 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 வாழ்க்கைய வாழ்றதை தவிர்க்கணும். உங்களை நீங்க மத்தவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்றது எனக்கு ரொம்ப ஈஸி. ஆனா அதை நடைமுறைப்படுத்துறது உங்களுக்கு ரொம்பவே கஷ்டம். உங்களுக்குள்ளவே நிறைய செல்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த சுய விழிப்புணர்வு, உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போதுதான் நீங்க மத்தவங்க கூட உங்களோட லைஃபையும் உங்களோட கரியரையும் நீங்க உங்களோட செல்ஃபையும் உங்களோட சுயத்தையும் கம்பேர் பண்றதை கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்த முடியும். இது ஒரு லைஃப் லாங் ப்ராசஸ். நீங்க காலையில உங்களோட ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ்க்காக ஜாகிங் பண்றத ஒரு பழக்கமா வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போமே. நீங்க காலையில எந்திரிச்சு ஜாக் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. உங்க முன்னாடி ஒருத்தர் ஜாகிங் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா நடந்து போய்கிட்டு இருக்காரு. அவர் எப்படியாவது முந்தணும் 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 முந்தணும்னுட்டு நீங்க ரொம்ப ஃபாஸ்டா ஜாக் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அவர்கிட்ட உங்களால கம்பீட் பண்ண முடியல. எப்படியாவது நான் இவரை முந்தி அடிக்கணும் அப்படின்னுட்டு அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே மைண்ட்ல வச்சு நீங்க அதை மட்டுமே ஃபோக்கஸ் கொடுத்து ரொம்ப ஃபாஸ்டா உங்களோட வேகத்தை துரிதப்படுத்தி நடந்துகிட்டே போறீங்கன்னு வச்சுப்போமே. உங்க ஜாகிங்ல வேகத்தை கூட்டி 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 கொஞ்ச நேரத்துல நீங்க அவரை முந்தியும் அடிச்சிடுறீங்க. அப்பாடா நான் முன்னாடி வந்துட்டேன் அப்படின்னுட்டு நீங்க திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு இருக்க ஃபீல் என்ன? எஸ், நான் முன்னாடி வந்துட்டேன், அவரை நான் கம்பீட் பண்ணிட்டேன், இந்த ரேஸ்ல நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்றது. ஆனா நீங்க கம்பீட் பண்ணிருக்கீங்கல்ல, அந்த ஆளுக்கு இது ரேஸ் நடந்ததே தெரியாது. உங்களுக்கு மட்டும்தான் அது காம்படிஷன், அவருக்கு அது ஜாகிங். அவரோட ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ்க்காக அவர் நடக்கிறாரு. அவரோட விஷன் மிஷன்ல அவர் ரொம்ப கிளியரா இருக்காரு. அது என்ன, இன்னைக்கு நான் அஞ்சு கிலோமீட்டர் ஜாக் பண்ண போறேன் அப்படின்றது. ஆனா நீங்க இங்க காம்படிஷனை கொண்டு வந்து உங்களோட அல்டிமேட் கோலான ஹெல்த் அண்ட் போக்கஸ மையமா கருதாம எதுக்காக காலையில எழுந்திருச்சு சாக்ஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பி வந்தீங்களோ அந்த பர்பஸ் ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ்க்காக நீங்க சந்தோஷமா ஜாக் பண்ற விஷயத்தை விட்டுட்டு இங்க காம்படிஷனையும் ரேஸையும் அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி முந்துற விஷயத்தையும் நீங்க மையப்படுத்திட்டீங்க. காம்படிஷன் தப்பு கிடையாது, அதை நீங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சதுன்னா.
என் பக்கத்து வீட்டுக்காரங்க புது டிவி வாங்கிட்டாங்கன்னா நானும் புது டிவி வாங்கணும். என்னோட கலீக்கு மட்டும் ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைக்கல, அதுக்காக நான் எப்படியாவது ஆபீஸ்ல பயங்கரமான பாலிடிக்ஸ் பண்ணி எனக்குன்னு ஒரு பொசிஷனை தக்க வச்சுக்கணும். என்னோட கூட பிறந்தவங்க எல்லாம் நல்ல நிலைமை அடைஞ்சிட்டாங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்னுட்டு உங்களையே கம்பேர் பண்ணி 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 நொந்துகிட்டு இருக்கிறத விட உங்க இலக்குகள் என்னன்றத கொஞ்சம் கொஞ்சமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில என்ன வேணும், உங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸ்னா என்னன்ற டெபினிஷனை உங்களுக்குள்ளவே கொண்டு வாங்க. இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணி உங்க வாழ்க்கைய தினம் தினம் நொந்துக்கிறத விட எனக்கு நான் தான் காம்படிஷன், என்னோட ஹீரோ இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்க்க போற நான், நான் போட்டியாளனா கருத போற ஆள் நான் தான், நான் போட்டி போட்டு ஜெயிக்க வேண்டிய ஆள் என்னதான். நீங்க இன்னொருத்தவங்க கூட போட்டி போடும்போது அவங்களோட மிஷன், விஷன், கோல்ஸ்ல நீங்க கம்பீட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஆனா உங்களோட லைஃபோட கோல்ஸ், உங்களோட லைஃபோட மிஷன் ரொம்பவே வேற இல்லையா? மத்தவங்க கூட போட்டி போடுறதுலயே உங்களோட கவனத்தை செலுத்தாம உங்க லைஃப்ல முன்னேறணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா நீங்க உங்களுக்குள்ளவே போட்டி போட ஆரம்பிங்க. நம்ம வாழ்க்கை பயணத்துல நம்ம கூட பயணிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அவங்க ஒரு ஒருத்தர் கூடவும் நம்ம போட்டி போட்டுக்கிட்டு இருக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. அடுத்தவங்க கூட போட்டி போடுறதை விட்டுட்டு உங்க கூட நீங்க போட்டி போட ஆரம்பிங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையின் இலக்குகள்லையும் உங்க வாழ்க்கையின் தொலைநோக்கு பார்வைகள்லையும் நீங்க முன்னேற முடியும். அடுத்தவங்களோட இலக்குகள்ல நீங்க போட்டியிட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களோட இலக்குகள் காணாம போயிடும். உங்க இலக்குகள் என்னன்றத உங்க கண்ணுக்கு முன்னாடியே வச்சிருங்க. அந்த இலக்குகள்ல உங்களையே நீங்க ஒரு போட்டியாளரா நினைச்சு முன்னேறி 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 சென்றுகிட்டே இருங்க. காம்படிஷன் ரொம்ப நல்லது. அது உங்க கூட நீங்க கம்பீட் பண்ணும்போது தான். உங்களை மத்தவங்க கூட கம்பேர் பண்றதை நிறுத்துங்க. உங்களை உங்க கூட கம்பேர் பண்ணுங்க. நேத்துக்கு இருந்த நீங்க இன்னைக்கும் இதே மாதிரிதான் இருக்கீங்களா? இன்னைக்கு இருந்த நீங்க நாளைக்கும் இப்படிதான் இருக்க போறீங்களா? ஒரு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் கழிச்சு எப்படி நீங்க மாற போறீங்க? உங்களோட சுய முன்னேற்ற பாதையின் முதல் படி உங்களை மத்தவங்க கூட கம்பேர் பண்றதை நிறுத்திட்டு உங்க கூட கம்பேர் பண்ண ஆரம்பிங்க. நேத்துக்கு இருந்த உங்களுக்கும் இன்னைக்கு இருந்த உங்களுக்கும் at least point one percent improvement இருக்கட்டும். உங்க முன்னேற்றத்துல முதலீடு செய்யுங்க. உங்களோட செல்ஃப் டெவலப்மெண்ட் ஜேர்னில இதுதான் முக்கியமான பாடம். உங்களை மத்தவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க, உங்களை உங்க கூட கம்பேர் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க பாயிண்ட் ஒன் பர்சன்ட் எதுல இம்ப்ரூவ் ஆக போறீங்க?